அம்மாக்கு பார்த்த டெலிவரி டாக்டர் தான் எனக்கு பார்த்தாங்க. அண்ட் அதே பீடியாட்ரிஷியன் தான் எனக்கும் என்னோட பையன் டெலிவரி.
ம். Super super.
அண்ட் அதே அனஸ்தீஷியா மைத்திலி மேம் தான் என்னோட பையனுக்கும் அனஸ்தீஷியா.
20 வருஷம் கழிச்சு சேம் அதே டீம்.
ஓகே. அது இயல்பா இருந்துச்சு அது.
25 இயர்ஸ்க்கு அப்புறம் இயல்பானச்சு.
இயல்பாவே.
Okay okay. ஆ.
25 இயர்ஸ்க்கு அப்புறம் அதே டீம் வராங்க.
ம்.
அப்போ வந்து ஜூனியரா இருந்த தியேட்டர் ஆர்டிஸ்ட் இன்னைக்கு வந்து ஹெட் ஆஃப் தியேட்டர் ஆர்டிஸ்ட் என் பக்கத்துல நிக்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, உங்க அம்மா வந்து நார்மல் டெலிவரி பண்ணா அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, ஆனா பண்ணாதான் நார்மல் டெலிவரி அப்படின்னாங்க.
சரி சரி. ஆ.
சோ உங்க அம்மாக்கு டெலிவரி நாங்க தான் பண்ணோம், நாங்க அப்ப ஜூனியர், இப்போ உனக்கு நாங்க வந்து டெலிவரி பாக்குறோம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டே இருந்தாங்க.
ம். ஆ.
ஏன்னா அந்த அட்மிட் பண்ண 3 நாள் வந்து என்ன ஒரு மாதிரி ஹாப்பி மூடு ப்ரெஷர் ஆக்காம அப்படி வச்சுட்டே இருந்தாங்க.
ம்.
ஆப்ரேஷன் இருக்கிற 40 மினிட்ஸ் வந்து நான் வந்து பேசிக்கிட்டே இருந்தேன்.
ம்.
டாக்டரே சொன்னாங்க, என்னோட லைஃப்ல இப்படிப்பட்ட ஒரு சிசேரியன் நான் பண்ணதே கிடையாது.
ம்.
ஏன்னா மத்த பேஷண்ட்ஸ் கேள்வி கேட்பாங்க, எனக்கு இரிட்டேட் ஆகும்.
Okay okay. ஆ.
நீ பேசுறது மட்டும் எனக்கு கியூட்டா இருக்கு, ரொம்ப சிரிக்க வச்சுட்டே இருக்கேன்.
ம்.
எங்களை ஆப்ரேஷன் பண்ணதே தெரியல.
ம்.
ஏதோ நான் ஒரு 5 மினிட்ஸ்ல முடிச்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா எனக்கு வந்து இது பேக்ல இன்ஜெக்ஷன் போட்டாங்க, கீழே ஃபுல்லா மறுத்துருச்சு.
ம். ம்.
அண்ட் வந்து திருப்பியும் ஸ்டிச்சு போடுறதுக்கு செடேஷன் கொடுக்குறாங்க. நான் மயங்கல, நான் பாட்டு சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு நான் சொல்றேன் டாக்டர் கிட்ட, நல்லா ஞாபகம் இருக்கு மேம், இனிமே அடுத்த ஆப்ரேஷன் உங்களுக்கு டென்ஷன் ஆகுதுன்னா சொல்லுங்க மேம், நான் வந்து தியேட்டர்ல இருக்கேன், உங்களை வந்து பேசி பேசி சிரிக்க வைக்கிறேன், நீங்க பயப்படாதீங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ம். ம். ஓகே. ஆ. ஆ. ம்.
ஓ நீ அவ்வளவு பெரிய பொண்ணா, சரி சரி நான் சொல்றேன். அந்த ஒரு 40 மினிட்ஸ் வந்து ரொம்ப ஹாப்பியா தான்.
ஆ.